வணக்கம். உன்னுடன் System.GURU.Markets. நிறுவனத்தின் சுருக்கத் தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். கீழே உள்ள ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் வீடியோவை நிறுத்த முடியும். நீங்கள் நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் நெருக்கமாக படிக்கலாம். நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Uber Technologies I N C, ticker U B E R. இந்த மதிப்பாய்வு ஜூன் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் UBER Technologies I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. டாக்ஸி ஒப்பீட்டில் பதினொன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு பத்து புள்ளிகளில் ஒன்று. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி. நீங்கள் அதை மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் ஒன்று முதல் எட்டு வரை இருப்பதைக் காணலாம். ஒன்று புள்ளிக்கு எதிராக UBER Technologies I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். UBER Technologies I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் என்ன என்பதை பார்ப்போம். UBER Technologies I N C இருபத்தெட்டு புள்ளி இரண்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. முப்பது புள்ளி ஒன்று சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் UBER Technologies I N C நூற்று தொன்னூற்றொன்று புள்ளி நான்கு மூன்று பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் இருநூற்று இருபத்தெட்டு பில்லியன் டாலர்கள். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு இருபத்தொரு புள்ளி ஒன்பது ஏழு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் இருபத்தொன்பது பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு UBER Technologies I N C பங்குச் சந்தை மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் எண்பத்தி நான்கு புள்ளி ஒன்று இரண்டு ஒன்று சதவீதம். புத்தக மதிப்பு எழுபத்தாறு புள்ளி மூன்று ஒன்பது ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள அமைப்பு பதினொரு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் நான்கு பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் பங்குகளில் ஐம்பத்தொன்று சதவிகிதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலை மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் ஜூன் பதினைந்து.
துணைப்பிரிவில் சராசரியாக முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பன்னிரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தேழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால லாபம் ஏழாயிரத்து முன்னூற்று எண்பத்தேழு மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் நான்கு புள்ளி இரண்டு ஆகும். துணைப்பிரிவு மூன்று இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதத்திற்கு பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் நாற்பத்தைந்தாயிரத்து முன்னூற்று தொன்னூறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் இருபத்தேழு புள்ளி இரண்டு ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு இருபத்தேழு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி எட்டு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு முப்பத்தொன்று புள்ளி ஏழு மூன்று மூன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று அறுபத்தைந்து சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆறாயிரத்து நூற்று ஐம்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது இரண்டாயிரத்து முன்னூற்று இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் முப்பத்தொன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். துணைப்பிரிவுக்கான சராசரி அறுபத்தேழு இரண்டு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தொன்பது டாலர் ஆயிரம். துணைப்பிரிவில் எழுநூற்று எழுபத்தொன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று புள்ளி ஆறு சதவிகிதம்.
தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது. UBER Technologies Inc துணைப்பிரிவுக்கு இந்த நிலை அறுபத்திரண்டு சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் தொன்னூற்றொரு டாலர் ஐம்பத்திரண்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக தொன்னூற்றேழு டாலர் ஐம்பத்திரண்டு சென்ட் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் தகவல் மற்றும் மதிப்பீட்டு முறையின் மூலம் எடுக்கப்படுகின்றன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக UBER Technologies Inc தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.